சகோதரத்துவத்தினம் இவ கொண்டாடக்கூடாது. எங்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் சகோதரத்துவம் இருக்குது, அது இல்லையென்றாலும் சொல்லி தமிழர்களும் சிங்களவர்களும் சகோதரத்துவமாகத்தான் இருக்கிறோம். ஆனால் அந்த சகோதரத்துவத்துக்கு பகையாயும் முட்டுக்கட்டையாயும் இருக்கிறது மாறி மாறி வார இவர்களை போன்ற அரசியல்வாதிகளும் பௌத்த பீடத்தில் இருக்கிற பெரியாக்களும் தான் அதுக்கு தடையா இருக்கிறோம், இனவாதிகள். உள்நாட்டுக்குள் நீதி இல்லை. அது எந்த ஆட்சியாளர் வந்தாலும் வரும்போது கதைப்பார்கள், நீதி கொடுப்போம் அது செய்வோம் என்று. ஆட்சி கதிரைக்கு ஏறிய பிறகு அவை எதுவும் நடப்பதற்கான வாய்ப்பில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இனப்படுகொலை நடந்திருக்கிறது. தமிழ் மக்களினுடைய ஒரு தேசிய இனத்தை படுகொலை செய்கின்ற நோக்கில் தொகை தொகையாக கொல்லப்பட்டிருக்கு. பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரே இந்திய பார்லிமெண்ட்டுக்குள்ள சொன்னவா, அங்க இலங்கையில வடக்கில் ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கு, இது ஒரு பெரிய ஆதாரம் எங்களுக்கு. தமிழகம், தாயகம், டயஸ்போரா தொடர்ந்து ஒரு விடயத்துக்கு போராடுமாயிருந்தால் நிச்சயம் ஒரு மாற்றம் பெறும். கரைப்பான் கரைச்சால் கல்லும் கரையும் என்னவினம். அவன் கொடுக்க மாட்டான் இவன் விட மாட்டான் என்று நாங்கள் கற்பனையில கதைச்சு கொண்டிருக்க கூடாது. அதை திருப்புறத்துக்குரிய வியூகத்தையும் செயற்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டும்.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்திருக்கின்றோம். அரசியல் ஆய்வுக்களத்தில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் வரலாற்று ஆசிரியரும், அது மட்டுமல்லாமல் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும், இன்னும் அரசியல் ஆய்வோடு பல்துறைப்பட்ட பொது செயற்பாடுகளில் இருக்கின்ற SabaKugathas அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் SabaKugathas அவர்களே.
வணக்கம் தேவாண்ணா, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வழமை போலவே நாங்கள் பார்க்கின்ற முக்கியமான தாயக விடயத்தில் அங்கே நீங்கள் கண்ணூடாக பார்த்த பார்வை, அரசியல் பார்வை.
ஸ்ரீலங்காவில் பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் பேசு பொருளாக இருந்தது சம்பந்தன் ஐயாவினுடைய நினைவு சம்பந்தப்பட்ட உரைகள் தான் அங்கு பெரும்பாலும் இடம்பெற்றிருந்தன. அதில் பல்வேறு கருத்துக்கள் பல தரப்பினராலும் பேசப்பட்டது. அதில் மிக முக்கியமான விடயம், தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இலங்கையினுடைய ஜனாதிபதியாக அல்லது பிரதமராக இருந்திருக்கக்கூடிய தகுதி இருந்தவர் என்று அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே இதிலே ஒரு வேடிக்கையான விடயமும் இருக்கிறது. அதே நேரம் அவருடைய அந்த நினைவு பேருரையில் அவர் ஆற்றியிருப்பதனால் அதை பற்றி நாங்கள் பெரிய அளவுக்கு விமர்சிக்காவிட்டாலும் அது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து வருகிற விடயத்தில் கதைக்க வேணும். அதே நேரம் திருகோணமலை தமிழர் தாயகத்தில் திருகோணமலை மூதூர் பகுதியில் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அகழ்வுகள் சம்பந்தமான பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அது தொடர்பாகவும் ஒரு பக்கம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் யாழ் செம்மணி புதைகுழியில் தொடர்ச்சியான அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது எண்பத்தி ஐந்து எலும்புக்கூடுகளை தாண்டி எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் தமிழர் தாயக பகுதியில் கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கில் இராணுவ அரச கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் மக்களினுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேணும். மற்றது வந்து இந்த எலும்புக்கூடுகள் புதைகுழிகள் சம்பந்தப்பட்டவைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற வகையில் பல்வேறு தரப்பினராலும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழலில் பல்வேறு தரப்புகளும் காணாமலாக்கப்பட்டவரின் உறவினர்கள் வவுனியா மற்றும் திருகோணமலை அதே போல யாழ்ப்பாணம் போன்ற இடங்களில் தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். இன்னொரு பக்கம் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக விடுதலை நீர் என்ற தலைப்பில் ஒரு போராட்டம் வந்து நல்லூர் கிட்டு பூங்காவில் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் அரசியல் கைதியாக இருந்து விடுவிக்கப்பட்ட சதீஷ் அவர்களால் ஒரு நூல் வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு களச்சூழல் தான் தற்பொழுது காணப்படும்.
சம்பந்தன் ஐயா அவர்கள் இன்று எங்களோடு இல்லை என்றாலும் அவர் ஒரு ஜனாதிபதியாக இருப்பதற்காக ஒரு தகுதி இருக்கின்றது என்பதை கூறியிருக்கின்றார்கள் சிங்கள ஆட்சியில் இருக்கின்ற ஒருவர். அப்படி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய தமிழர் பிரச்சனையை இவ்வளவு காலமும் கையாள தெரியாமல் கையாண்டவர் எப்படி இவர் ஜனாதிபதியாக இருக்க முடியும் என்ற ஒரு தகவலை அவர் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது.
பிமல் ரத்நாயக்கா வந்து சம்பந்தனையா இறந்துட்டார். இறந்தவரை பற்றி புகழாரம் சூடுறது சாதாரண விஷயம், அது எல்லாரும் அதைத்தான் செய்கிறது. ஆனால் இன்றைக்கு பிமல் ரட்நாயக்காவோட தமிழர் தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கனபேர் இருக்கணும். அவரிலே ஒரு ஆளுக்காவது ஜனாதிபதி கொடுக்க வேண்டும், பிரதமர் பதவியை கொடுக்கலாம் தானே, கொடுத்து காட்டலாம் தானே. முன்னோடி செயற்பாடாக இருந்தால் அதை அவர் செய்து காட்டலாம். ஆகவே இல்லாத ஒருவருக்குத்தான் கொடுக்கலாம் என்று சொல்றது இவர்களுடைய வெட்டி பேச்சு தான். நான் தொடர்ச்சியா சொல்லிக் கொண்டிருக்கிறேன் இந்த எஸ் டி எஸ் தொலைக்காட்சியில இவங்க எல்லாம் சும்மா வீணா கதைச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. முன்பின் முரணா வந்து கதைச்சு கொண்டிருக்கிறாங்களே ஒழிய ஒரு செயல்பாடும் இல்லை, ஒரு செயற்பாடும் செய்ய போறதில்லை. ஆகவே இதை ஆதரித்த தரப்புகள் இனியாவது விளங்கி கொள்வோம். நாங்கள் எஸ்டிஎஸ்ல கடுமையா வந்து ஆரம்பத்துல சொன்னாங்க, ஆனால் ஒரு ரெட் லைன் ஒன்று கொடுத்த நாங்கள் சித்திரை மாதத்துக்கு பிறகு மக்கள் பார்க்கட்டும். கடந்த ஒலிபரப்புல நீங்கள் பல தளங்கள்ல அதை போட்டிருந்த நீங்கள், டிக்டாக்ல போட்டிருந்த நீங்கள், ஃபேஸ்புக்கில் போட்டிருந்த நீங்கள், யூடியூப்ல போட்டிருந்த நீங்கள், எல்லாத்துலேயும் போட்டிருந்த நீங்கள். இப்போ அதுல வந்து ஒரு குறிக்கப்பட்ட மக்கள் என்னோட அந்த பேட்டியை கேட்டாக்கள் எடுத்து கதை கேட்க சொல்லிச்சினோம். ஆரம்பத்துல தங்களுக்கும் எங்கள் மீது கோபம் இருந்தது, தேவராயா மீதும் கோதாஸ் மீதும் கோபம் இருந்தது, இவங்களேன் இப்படி குழப்புறாங்க. ஆனால் இப்பதான் தங்களுக்கு உண்மை புரிஞ்சிருக்குதுன்னு சொல்லி அவர்கள் எனக்கு சொல்லிச்சினோம், நீங்கள் அந்த கொடுத்த கால எல்லையும் அவர்கள் இப்ப நடந்து கொள்ற விதமும் நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையா வந்திருக்குது. ஆகவே நீங்கள் அப்பவே எஸ்டிஎஸ் தொலைக்காட்சியும் நீங்களும் அளவீடு செய்து அதை சொல்லி இருக்கிறீர்கள், இப்படித்தான் நடக்க போகுது. ஆகவே இப்போ பெரும்பாலான மக்கள் உணர்ந்துட்டோம், பிரியோசனம் இல்லை, ஒரு கதை வெட்டி பேச்சு தான், வேற ஒன்றும் இல்லை. முன்பின் முரணாக கடந்த கால ஆட்சியாளர்களை விட மோசமாக கதைக்கணும். இல்லை என்று சொன்னால் வெந்த புண்ணில வேல் பாச்சினமாய்த்தான் இவை என்ற சகோதரத்துவ தினம் கருப்பு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி ஈழத்தமிழன் வரலாற்றில மறக்க முடியாத மன்னிக்க முடியாத ஒரு நாள். கொழும்புல எத்தனையோ தொழில் முயற்சிகளை சொந்தமா உருவாக்கி கொழும்பு நகரத்தை வந்து ஒரு தொழில் நகரமாக மாற்றுறதுல பெரும் பங்களிச்சது அன்றைக்கு தமிழாக்கள் தான். அவ்வளவு மக்களையும் தமிழன் என்று தெரிஞ்சு ஓட ஓட கொளுத்தினவங்கள், வெட்டினவங்கள், போத்திலால குத்தினவங்கள், வாளால கத்தியால வெட்டினவங்கள், குத்தினவங்கள், இப்படியெல்லாம் செய்தவங்க செய்து இன்றைக்கு அதுக்கு எந்த ஒரு இடத்திலையும் எந்த ஒரு பெரிய அரசியல் தலைவரும் மன்னிப்பு கேட்டது கிடையாது, அதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்கணும்னு சொன்னது கிடையாது. அப்படியான ஒரு நாள்ல என்ன துணிவில சகோதரத்துவம் தினம் என்று கொண்டாடுறதுக்கு அங்க இருந்து ரயில்ல வந்து யாழ்ப்பாண ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி குத்தாட்டம் போடுற அளவுக்கு என்று சொன்னால் இவனுடைய சீத்துவம் இப்ப மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவ என்ன செய்வினா, இவையாலே ஒன்றுமே முடியாது. ஆகவே மரத்தால விழுந்தவன மாடேறி உழக்கின மாதிரி தான் இருபத்தி மூணாம் தேதி ஜூலை இருபத்தஞ்சாம் ஆண்டு நடந்தது. இன்னும் அந்த வெலிக்கடை சிறையில அந்த ரத்தம் இன்னும் காயில். எங்கட மக்கள், எங்கட தலைவர்கள், போராளிகள், அரசியல் கைதிகள் கொல்லப்பட்ட அந்த ரத்தம் இன்னும் காயில். இன்னும் கொழும்பு தாயக பகுதியில அவங்கட அந்த அநியாயங்கள், அவங்கட கொலை அடையாளங்கள் இன்னும் வடுக்கள் இன்னும் மாறையில்லை. அப்படியான சூழ்நிலையில இப்படி ஒரு செயற்பாட்டை நீங்க சமத்துவம் பேசுறோம் என்ற பேரில செய்கிறது எப்படியான ஒரு மோசடி, எப்படியான ஒரு வெள்ளையடிப்பு. இதுதான் இங்கே இப்போது இருக்கிற ஒரு விடயம். ஆகவே இந்த ஆட்சியாளர்களால எதுவும் முடியாது என்று நாங்கள் ஆரம்பத்துல சொன்னதை இப்ப மக்கள் உணர வலிக்கிறது.
ஆகவே நாங்கள் இவர்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்ல இல்லை, இவர்கள் செய்யக்கூடிய மன எண்ணத்தில் இவர்கள் இருக்க மாட்டினோம் என்றதை தான் ஏலவே சொன்னான். அது உண்மை. இன்றைக்கு அவையின் முகமூடி கிழிஞ்சிட்டு கிழிஞ்சு அவருடைய சுயரூபம் வந்துட்டது. அவர்கள் ஊழலற்ற பக்கச்சார்பற்ற சமத்துவமான ஒரு ஆட்சியை கொண்டு போவோம் என்று வந்தது. இன்றைக்கு அவைந்த தரப்புல மூன்று பேர் ஊழல் செய்திருக்கணும் என்று வெளிவந்துட்டு. அப்போ இவர்கள் வெளியில இருக்கிற ஊழல்வாதியை பிடிக்க போயினோமா, உள்ளுக்கு இருக்கிற தங்கட ஊழல்வாதிகளை பிடிக்க போயினோமான்றதுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி. ஆகவே இந்த விவகாரத்துல அவர்கள் நடந்து கொள்ளுகிற விதம், அதை விட இன்றைக்கு புதுசா அறிவிச்சிருக்கிறார் பிமல் ரட்நாயக்கா, தாங்கள் அக்டோபர் மாதம் இலங்கையர் தினம் கொண்டாட போயிடும். இவர்கள் இதுதான் செய்ய போயிடும். நாடகம், கூத்து, களியாட்டம் செய்யுமா போலதான் இவையினுடைய அரசியல் இனி போகுது. இப்படியான தினங்களை கொண்டாடி மக்களை ஏமாற்றலாம் என்று சொல்லினோம். உண்மையான சகோதரத்துவம் என்றது அடிமனதில ஆழ்மனதில இருக்கிற சந்தேகம் பிரச்சனை தீர்க்கப்பட்டால் தான் சகோதரத்துவம். சகோதரத்துவத்தினம் இவ கொண்டாடக்கூடாது. எங்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் சகோதரத்துவம் இருக்குது, அது இல்லையென்றாலும் சொல்லி தமிழர்களும் சிங்களவர்களும் சகோதரத்துவமாகத்தான் இருக்கிறோம். ஆனால் அந்த சகோதரத்துவத்துக்கு பகையாயும் முட்டுக்கட்டையாயும் இருக்கிறது மாறி மாறி வார இவர்களை போன்ற அரசியல்வாதிகளும் பௌத்த பீடத்தில் இருக்கிற பெரியாக்களும் தான் அதுக்கு தடையா இருக்கிறோம், இனவாதிகள். அவியல் பிரச்சனை இல்லையண்டா சகோதரத்துவம் பிரச்சனை இல்லை, உரிமையும் பிரச்சனை இருக்காது, எல்லாமே சரியா வந்துடும். ஆகவே இவர்கள் இந்த விடயத்தில இறந்து போனவரை வச்சு நாடகம் ஆடினோம். எங்களுக்கு இறந்து போன சம்பந்தன் ஐயாவை வச்சு எங்களுக்கு பூச்சாண்டியும் மற்றவைக்கும் பூச்சாண்டி காட்டியினம். அவர் ஜனாதிபதியாக பிரதமராக இருக்கக்கூடியவர். நீங்க இப்ப உங்களோட முகாமுக்கு தமிழர் தரப்பில பலர் பாராளுமன்ற உறுப்பினர்களா வந்திருக்கணும். அவருக்கு ஒரு ஆளுக்கு நீங்க பிரதமர் பதவியை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சம்பந்தன் ஐயா மீது அனுதாபப்படுறதை நாங்கள் உண்மை யதார்த்தமா தான் நீங்கள் கதைக்கிறீங்கள் என்றதை ஏற்றுக்கொள்ளலாம்.
இன்னொரு பக்கமாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் ஐயா சிவஞானம் அவர்கள் அவருடைய கூற்று சவால் விடுவது போல ஒரு மூத்த அரசியல்வாதி மற்றவர்களை இணைத்து அவர்கள் பிழைவிட்டாலும் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை சரிப்படுத்தி கொண்டு எங்களுக்கு எங்களுடைய தமிழினத்துக்கு என்ன தேவை என்பதை கொண்டு செல்ல வேண்டியவர். காணொளியூடாக கஜேந்திரன் பொன்னம்பலமா தன்னோடு இணைய வேண்டும், தன்னோடு அவர் கதைத்தது பிழை அல்லது என்ற கருத்து மோதல்கள், இது கருத்து மோதல்களுக்குரிய காலமா அல்லது மக்களுக்கான ஒரு விடுதலைக்கான ஒரு வழியை தேடுவது அல்லது வாழ்வை தேடுவதற்கான காலமா?
என்னை பொறுத்தவரையில ஜனநாயக அரசியல் என்றது கலந்துரையாடல் தான். அது ஆயுதங்கள் இல்லாமல் கலந்துரையாடல் மூலம்தான் அந்த ஜனநாயக அரசியலை கட்டி வளர்க்க இயலும். ஆகவே அதுல கலந்துரையாடல் செய்கிறது ஒரு தெளிவு வரும் வரை நாங்கள் பல தடவை கலந்துரையாடல் செய்ய வேண்டி வரும். ஒரு தடவையில கலந்துரையாடல்ல முடிவெட்ட எட்டிவிட முடியாது. அப்படி எட்டிவிட முடியும் என்றால் இன்றைக்கு நிறைய பிரச்சனைகளை நிறைய நாடுகள்ல இருக்க முடியும். ஆகவே அது ஜனநாயகம் என்றதின் அடிப்படை விளக்கம் என்பதுதான் இதுக்கு முக்கியமான காரணம். என்னை பொறுத்தவரையில ஜனநாயகத்தின் அடிப்படை கலந்துரையாடல். அந்த கலந்துரையாடலில் ஒரு தெளிவு ஒரு தீர்வு வரும் வரையும் நாங்கள் கலந்துரையாடலை தொடர வேண்டும். மற்றது ஒரு பொது நிலப்பாட்டுல நாங்கள் கலந்துரையாடுறோம்னு சொன்னால் அதுல நாங்கள் கோபிச்சு கொள்றதுக்கோ அல்லது நாங்கள் புறக்கணிச்சு கொள்றதுக்குள்ளோ நாங்கள் முதல் அந்த நிலப்பாட்டை எடுத்துக்கொள்ளவே கூடாது, எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதாவது தனிப்பட்ட விஷயத்துக்கு போனா கூட நாங்க எடுத்தெடுப்புல எதையும் புறக்கணிச்சு விடக்கூடாது, நிராகரிச்சு விடக்கூடாது. அதே இன்னொரு தடவை பேசி பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு வரலாற்று ரீதியாக அன்னை தெரேசா எப்படி பேசு பொருளாக வந்தான்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து, அன்னை தெரேசா ஆரம்பத்துல இந்த அநாத பிள்ளைகளுக்கான நிதி கேட்டு ஒருவர்கிட்ட போன போது கை நீட்டி கேட்டிருக்கிறா, இப்படி இவ்வளவு பிள்ளைகள் இருக்கு, அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், நீங்கள் காசு உங்களால உதவி செய்ய முடியுமா தாங்கொண்டு கை நீட்ட, அவர் அந்த கை நீட்டுகிற போது எதிரே நின்ற நபர் அவருடைய கைக்கு துப்பி இருக்கிறார், எச்சிலால துப்பி இருக்கிறார். அவ உடனே அந்த கையை எடுத்து பொத்தி பின்வாங்கி கொண்டு இது எனக்கு அந்த பிள்ளைகளுக்கு தாங்கொண்டு மற்ற கையை நீட்டி இருக்கிறார். மற்ற கையை நீட்ட துப்பினவருக்கு மனம் டக்கண்டு வெதும்ப வலிக்கிட்டு அவர் பாதிக்கப்பட்டுட்டார். உடனே அவர் சரணாகதி அடைஞ்சு அவ உள்ளுக்கு கூட்டி கொண்டு போய் அவருக்கு தேவையான பணத்தை பின்னால கொடுத்தார் என்று அவதான் வாயால சொல்லி இருக்கிறார் தன்னுடைய வளர்ச்சி எப்படி ஏற்பட்டது. அதை ஜனநாயக அரசியல்ல வந்து அதுக்கும் பொது இனத்தினுடைய பொது அரசியலுக்கு வந்து நின்று கொண்டு பொது வாழ்வுக்குள்ள இருந்து கொண்டு இனத்தின் பிரச்சனையை தீர்க்கிறோம், ஒற்றுமைப்படுத்துறோம் என்று நாங்கள் வந்துட்டு நாங்கள் பேச்சுவார்த்தை என்ற விஷயத்துக்கு போயிட்டு நாங்கள் அதை விமர்சிக்கிறதோ அல்லது அது தொடர்பான முரண்நகையான செயற்பாடுகளை செய்கிறதோ நாங்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியலை கட்டி வளர்க்கக்கூடிய சூழல்ல நாங்கள் இல்லை என்றாதான் அர்த்தம். என்னை பொறுத்தவரையில நாங்கள் இதய சுத்தியோட ஒரு இலக்கை அடைய வேணுமென்றா கண்டிப்பாக நாங்கள் பேசுற எதிரே இருக்கிற தரப்பு முரண்பாடான தரப்பாக இருந்தாலும் அவை எங்களுடன் உடன்பட்டு வரக்கூடிய சூழல் வரும் வரை நாங்கள் பேச வேண்டும், பேச வேண்டும், பேசி மக்களுக்கு உண்மை நிலவரத்தை எடுத்து காட்ட வேண்டும். இதுதான் முக்கியம். நான் நினைக்கல அப்படி புறக்கணிக்கிறதால அவையினுடைய பலவீனங்கள் தான் இதில் வெளிப்படும், அல்லது அதை விமர்சிக்கிறதால அவர்களுடைய பலவீனங்கள் தான் அதுல வெளிப்படும். அப்படி இருக்கக்கூடாது. எங்களுடைய தமிழர் அரசியலை பொறுத்தவரையில நாங்கள் தற்போது ஒரு கலந்துரையாடல் மூலம் கட்டி வளர்க்கக்கூடிய ஒரு சூழலை சரியா உருவாக்கும்.
இப்பொழுது செம்மணி போன்று பல பல இடங்களிலும் தமிழினத்தின் படுகொலை செய்து புதைக்கப்பட்ட இடங்கள் விரிவாக தேசியத்துக்காக போராடியவர்களும் மக்களும் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது நிரூபணம் ஆகின்றது. இந்த வேளையில் இந்த அரசு என்ன சொல்ல போகின்றது? இதுவும் தமிழினத்தின் அழிப்பு அல்ல என்று கூறப்போகின்றதா உலக நாடுகளுக்கு? இதை எவ்வண்ணம் அங்கு உள்ளவர்கள் அல்லது ஊடகங்கள் இதை பகிர்ந்து கொள்கின்றார்கள்?
செம்மணி விவகாரம் சரி, இனி எங்கு புதைகுழிகள் தோண்டப்படுகிற போதும் வெளிவருகிற போதும் அதை எந்த ஆட்சியாளர்களும் அதற்கு உரிய முறையில் நியாயமோ அல்லது தீர்வோ நீதியோ உள்நாட்டுக்குள் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதிரி இல்லை. அப்படியான சூழல் ஒருபோதும் இல்லை. அது இருந்திருக்குமாக இருந்தால் ஆரம்பத்திலேயே பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை உள்நாட்டு நீதி பொறிமுறைகள் மூலம் எடுத்திருக்க முடியும். ஆகவே அவையெல்லாம் எல்லை தாண்டி விட்டன. ஆகவே இங்கிருக்கிற செயற்பாடுகளுக்கு ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையின் மூலம்தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கலாமே தவிர அதற்கு இவர்கள் ஒத்துழைக்கவும், அதற்கு இங்கிருக்கிற ஆட்சியாளர்கள் ஒத்துழைக்கவும். அப்படி ஒத்துழைக்காவிட்டால் அதை தாண்டி ஒரு மூன்றாம் தரப்பு, ஒரு சர்வதேசம் இதனை முன்னகர்த்த வேண்டும். அதன் மூலம்தான் நியாயம் கிடைக்குமே தவிர இவையெல்லாம் அவ்வப்போது பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவும் அந்தந்த காலகட்ட பரப்பில் இதனை இந்த உள்நாட்டு நீதிமன்றங்கள் மூலமாக கால இழுத்தடிப்பு செய்து அதை நீர்த்து போக செய்கின்ற ஒரு விவகாரமும் தான் இங்கு உருவாகுமே தவிர அதைத்தான் இவர்கள் செய்ய இப்போ முயற்சிக்கிறார்கள். அரோரா தரப்பும் அதைத்தான் சொல்லுது, தாங்கள் இதை நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் கொண்டு செல்ல போகிறோம் என்று. இது ஏலவே இந்த செம்மணி விவகாரம் நீதிமன்றத்தில இருந்துதான் சந்திரிகாவினுடைய அந்த ஆட்சி காலத்தில உடனடியாக அந்த கிரிசாந்தி உள்ளிட்டோருடைய உடலங்கள் கிளறப்பட்டு எடுக்கப்பட்ட போது அது வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட இராணுவ சிப்பாய்களுக்கு மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் நீதிபதி அவர்கள் மரண தண்டனை விதித்திருந்தார் அந்த நேரத்தில். அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலிருந்து அந்த வழக்கு கொழும்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு அங்கு அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்ட அத்தனை இராணுவ சிப்பாய்களுக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது, பிணையில் விடுவிக்கப்பட்டது. ஆகவே இப்படியான சூழல் தான் இதுதான் தொடருமே ஒழிய உள்நாட்டுக்குள் நீதி இல்லை. அது எந்த ஆட்சியாளர் வந்தாலும் வரும்போது கதைப்பார்கள், நீதி கொடுப்போம் அது செய்வோம் என்று. ஆட்சி கதிரைக்கு ஏறிய பிறகு அவை எதுவும் நடப்பதற்கான வாய்ப்பில்லை. உள்நாட்டுக்குள் நீதி இல்லை என்பதை நாங்கள் முற்று முழுதாக புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற மக்களும் தாயகத்திலே இருக்கிற மக்களும் சர்வதேசத்துக்கும் அது சார்ந்த நீதி பொறிமுறை சார்ந்த அமைப்புகளுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேணும், தொடர்ந்து வலியுறுத்த வேணும்.
ஜெனீவா காலங்கள் வருகின்ற போது ஏதோ ஒரு மூடியடைப்பு அல்லது ஏதோ ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வந்துடும். இலங்கை அரசை பற்றிய விடயங்கள் பேசுகின்ற அந்த பேசுபொருள் வருகின்ற காலகட்டங்களில் வழமையாகவே எங்களுக்கு ஒரு இடையூறாக ஏற்படுகின்ற விடயம் பல நாடுகளில் பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனைகள் முக்கியத்துவமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதும் சில சில சிக்கல்கள் இங்கே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஜெனீவாவில் நடைபெறப் போகின்ற இந்த அமர்வில் எங்களுக்கு சாதகமாக ஏதாவது அவர்கள் முன்வைக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றதா உங்களுடைய பார்வையில்?
நீதி கிடைக்க வேண்டுமாக என்ன நாங்க போராடுவோம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற போது ஐநா வாசலில் புலம்பெயர்ந்த மக்கள் பல நாடுகளிலிருந்து விமானங்களில் வந்திறங்கி போராடி அந்த பனிக்கட்டிகள் குளிர்களுக்குள் மத்தியில் நின்று போராடி கொண்டிருந்தார். இன்றைக்கு ஏன் போராடல? இன்றைக்கு ஒரு புலம்பெயர்ந்த நாட்டில இந்த செம்மணிக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும் என்று சொல்லி ஒரு திரட்சியான போராட்டம் நடைபெறவில்லை எங்கட மக்களால். ஏன் நடக்கவில்லை? அதை எனி இப்பதான் செய்யணும். இந்த நேரத்துல தான் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படணும். என்ன பொறுத்தவரையில டயஸ்போரா இப்பொழுது ஓய்ந்து விட்டது. தாயகத்தில நடக்கிற போராட்டங்களை விட வலு சேர்க்கிறதுக்கு இன்றைக்கு தமிழகத்தில இருக்கிற உணர்வாளர்கள் சுருக்கமாக கொடுக்கிற அந்த அறிக்கைகளும் அவர்கள் இன்றைக்கு இந்த போராட இன்றைக்கு தமிழ்நாட்டுல கூட ஒரு போராட்டம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு டயஸ்போரால இருக்கிற எங்கட தமிழாக்கள் எங்கட தமிழாக்கள் இன்றைக்கு அத்தனை நாடுகள்லையும் பெருமெடுப்பில இந்த போராட்டங்களை செய்வின வேண்டாம் ஒரே நாள்ல அது ஒரு பேசு பொருளா மாறும், அது ஒரு பேசு பொருளா மாறும். அந்த அழுத்தங்களை பிரயோகிக்கணும். ஏன் பிரயோகிக்கல இட்ட வரை? அதுதான் இங்கே இருக்கிற கேள்வி. அந்த அழுத்தங்களை பிரயோகிக்கும். இன்றைக்கு அணையா விளக்கு போராட்டம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் வருகிற போது நடந்ததால அவர் இன்றைக்கு நானே பக்கத்துல நின்று அவட்ட கண்ணீர் கண் கலங்கி கண்ணீர் வடிந்தது அவட்ட கண்ணால. என்னண்டா அந்த நிலையை பார்த்த உடனே அவருக்கு மிக உணர்வு பூர்வமான ஒரு கவலை ஒன்று அங்கு ஏற்பட்டது. அந்த மக்களின் நிலைமையும் மக்கள் வேதனையையும் பார்த்து மக்களுடைய கோலங்களையும் பார்த்து அவர்கள் சரியான க இதா இருந்தது. அப்படி ஒரு கவன திருப்பத்தை நாங்கள் கொண்டு வரணும். அந்த திருப்பத்தை கொண்டு வரேன்னு சொன்னால் என்ன பொறுத்தவரையில டயஸ்போரா தீவிரமாக இறங்கவும் இந்த விஷயத்தை, இந்த விடயத்துல தீவிரமாக இறங்கி போராடணும். போராடினால் திறக்காத கதவும் திறக்கும். நிகழ்ச்சி நிரல் மாறி வந்தாலும் மாத்தலாம். அது நீங்க சொன்ன மாதிரி ஜெனிவா விஷயம் வரைக்குள்ள புது புது விஷயங்கள் வந்தாலும் நாங்கள் எங்கட விஷயத்தை முதன்மைப்படுத்தணும் என்றால் அதை நாங்கள் பேசு பொருளாக்கணும். அதை கவனத்தை அந்த இடத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போறதுக்கான சக்தியை நாங்கள் உருவாக்க உருவாக்க வேண்டும். நாங்கள் தமிழகம், தாயகம், டயஸ்போரா தொடர்ந்து ஒரு விடயத்துக்கு போராடுமா இருந்தால் நிச்சயம் ஒரு மாற்றம் வரும்.
கரைப்பான் கரைச்சால் கல்லும் கரையும் என்னவினம். அவன் கொடுக்க மாட்டான் இவன் விட மாட்டான் என்று நாங்கள் கற்பனையில கதைச்சு கொண்டிருக்க கூடாது. அதை திருப்புறத்துக்குரிய வியூகத்தையும் செயற்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டும். நாங்கள் எடுக்க இல்லை. இன்றைக்கு வெளிப்படையாக நான் இதை சொல்றேன். அதாவது புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற நாடுகள் நாடுகள்ல இருக்கிற எங்களை மக்கள் ஒரே நேரத்துல செம்மணிக்கு ஒரு போராட்டத்தை செய்யும், அல்லது தமிழர் தாயகம் முழுவதுமே எலும்பு கூடுகளினுடைய புதைகுழிகளாகத்தான் இருக்கிறது, காணாமல் ஆக்கப்பட்டோரும் இறுதி போரில் சரணடைந்து காணாமல் செய்யப்பட்டோரும் அந்த மண்ணில் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தின் அடிப்படையில் ஒரு பெரும் போராட்டம் வெடிக்குமாக இருந்தால் நிச்சயமாக அதுக்கு ஒரு மாற்றம் கொண்டு உருவாகும்.
நிறைவாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, எங்களுடைய தமிழ் கட்சிகள் இந்த இன அழிப்பை பற்றி வலியுறுத்தி இன்னும் எவ்வண்ணம் பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான வழிகள் இருக்கின்றது என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
நான் நினைக்கிறேன் இந்த விடயத்துல இப்போ ஒரு நிலப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். கஜேந்திரகுமார் தலைமையில கடைசியா இப்ப போன கிழமை வந்து பல்வேறு அமைப்புகள் எல்லாம் ஒன்று கூடி யாழ்ப்பாணத்துல கதைச்சிருந்தவ அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகளும். அதுல கஜேந்திரகுமார் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அது உண்மையில அதை நான் தொடர்ச்சியா சொல்ற விடயம் அதுதான். ஒரு பொறிமுறை ரீதியாக நாங்கள் இந்த விடயத்தில் உடன்பட்டு இனவழிப்பு நடந்தது என்றதை நாங்கள் தொடர்ச்சியா வலியுறுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இங்க தென்னிலங்கையில் இருக்கிற இனவாதிகளும் போர்க்குற்றம் அநியாயம் என்றுதான் அந்த கதையை கதைக்கணும். ஏனென்று சொன்னால் அது வந்து உலகளாவிய ரீதியில ஒரு வலுப்பெற்ற உரையாடலாக இருக்க போறதில்லை. அது போர் என்றால் போர்க்குற்றங்கள் நடக்கும், அநியாயங்கள் நடக்கும் என்றது அது சாதாரணமாக ஒப்புவிச்சு போட்டு போற ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அதனால எங்களுக்கு நன்மை இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை இல்லை. உண்மையில அங்க ஒரு இன அழிப்பு நடந்திருக்கு. இன்றைக்கு இன அழிப்பு நடந்தன்றது நாங்க சொல்ல தேவையில்லை, நாங்க சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு உலக நாடுகளினுடைய தலைவர்களே சொல்ல வலிக்கிட்டாங்க. உண்மையில இன்றைக்கு இந்த இந்த இடத்துல நான் கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் தெளிவா சொல்லி இருக்கிறார், இனப்படுகொலை நடந்திருக்கு, இன அழிப்பு ஒன்றை நடத்தி இருக்கணும், கருப்பு ஜூலை என்றது ஒரு இனவழிப்பின் அடையாளம் என்று அவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே அது ஒரு பெரிய மாற்றம். இப்படியான மாற்றங்களை நாங்கள் கொண்டு வரணும். இப்படியான மாற்றங்கள் வந்தால்தான் எங்களுக்கான நீதியின் கதவு திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஆகவே நாங்கள் இந்த விடயத்துல நாங்கள் தெளிவா இருப்போம். இனவழிப்புத்தான் நடந்ததுன்றதை நாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்த வேண்டும். அதுல பாராளுமன்றத்துக்குள்ள தொடர்ச்சியாக தமிழ் தேசியம் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம். அநேகமாக எல்லோருமே அந்த ஒரு நிலப்பாட்டுகள் வந்திருக்கணும். அது ஒரு பெரிய வெற்றி எங்களுக்கு. அதே நேரம் தாயகத்துல பல்வேறு இடங்கள்ல போராட்ட தரப்புகள் இனவழிப்புத்தான் நடந்ததுன்றதை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கணும். அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி.
அது மாத்திரமல்ல, டயஸ்போரா புலம்பெயர் தமிழகத்தில் தமிழகத்தில் பல திரைப்பட இயக்குநர்கள், முன்னணி அரசியல்வாதிகள் எல்லோருமே, தேசிய உணர்வாளர்கள் எல்லோருமே அதை எடுத்து சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த உரையாடலை நாங்கள் கட்டி வளர்க்கணும். இந்த உரையாடல் தான் கட்டாயம் வேணும். அதாவது இதுவரை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இனப்படுகொலை நடந்திருக்கிறது. தமிழ் மக்களினுடைய ஒரு தேசிய இனத்தை படுகொலை செய்கின்ற நோக்கில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் தொகை தொகையாக கொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்துல ஐயாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறோம்னு சொன்னால் அது அண்டைய சனத்தொகையோட ஒப்படைகள் அது பெரிய இன அழிப்பு தான். அது இன்றைக்கு நாங்கள் நினைச்சு பார்க்க கூடாது. இன்றைய சனத்தொகையோட வச்சு ஒப்பிட்டு பார்க்க கூடாது. நாங்கள் தெளிவாக இருக்கணும். நாங்கள் அதைத்தான் தெளிவுபடுத்தணும் மற்ற ஆட்களுக்கு. அன்றைய காலகட்ட பரப்பில் இருந்த சனத்தொகையோட அது ஒரு பெரிய ஒரு எண்ணிக்கை, அது ஒரு இன அழிப்பு. அன்றைக்கு பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரே இந்திய பார்லிமெண்ட்டுக்குள்ள சொன்னவா, அங்க இலங்கையில வடக்கில் ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு பெரிய ஆதாரம் எங்களுக்கு. ஒரு பாரத தேசத்தினுடைய பிரதமர் பார்லிமெண்ட்டுக்குள்ள சொன்ன விடயம். ஆகவே இந்த இந்த விடயங்களை நாங்கள் முக்கியத்துவப்படுத்துவோம். ஆகவே இனவழிப்புன்றது தமிழர் தாயகத்தில பாராளுமன்றத்தில பாராளுமன்ற உறுப்பினர்களால மிக வலுவாக தற்போது பேசப்படும்.
நல்லது. மீண்டும் ஒரு முறை அரசியல் ஆய்வுக்களத்தோடு கலந்து கொண்டு உணர்வு ரீதியாக நீங்கள் அன்றும் இன்றும் நேர்மையாக பல அரசியல் விஷயங்களை, தேவையான விடயங்களை கதைத்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தில் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தேவாண்ணா.
நல்ல உறவுகளை நீங்கள் இதுவரை பார்த்தது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தில் பேசுபொருளாக SabaKugathas அவர்கள் முக்கியமாக எங்களுடைய தேசியம் சார்ந்த விடயங்களும் அது சார்ந்த நன்மைகள் தரக்கூடிய விடயங்களையும் விழிப்புணர்வு விடயங்களையும் என்று எடுத்து வருவது வழமை. அதுபோன்று இந்த அரசியல் ஆய்வுக்களத்திலும் சிறப்பாக எடுத்து வந்தமைக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
சகோதரத்துவத்தினும் இவ கொண்டாடக்கூடாது. எங்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் சகோதரத்துவம் இருக்குது, அது இல்லையென்றாலும் சொல்லி தமிழர்களும் சிங்களவர்களும் சகோதரத்துவமாகத்தான் இருக்கிறோம். ஆனால் அந்த சகோதரத்துவத்துக்கு பகையாயும் முட்டுக்கட்டையாயும் இருக்கிறது மாறி மாறி வார இவர்களை போன்ற அரசியல்வாதிகளும் பௌத்த பீடத்தில் இருக்கிற பெரியாக்களும் தான் அதுக்கு தடையா இருக்கிறோம். இனவாதிகள். உள்நாட்டுக்குள் நீதி இல்லை. அது எந்த ஆட்சியாளர் வந்தாலும் வரும்போது கதைப்பார்கள், நீதி கொடுப்போம் அது செய்வோம் என்று. ஆட்சி கதிரைக்கு ஏறிய பிறகு அவை எதுவும் நடப்பதற்கான வாய்ப்பில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இனப்படுகொலை நடந்திருக்கிறது. தமிழ் மக்களினுடைய ஒரு தேசிய இனத்தை படுகொலை செய்கின்ற நோக்கில் தொகை தொகையாக கொல்லப்பட்டிருக்கு. பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரே இந்திய பார்லிமெண்ட்டுகளை சொன்னவா, அங்க இலங்கையில வடக்கில் ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கு, இது ஒரு பெரிய ஆதாரம் எங்களுக்கு. தமிழகம், தாயகம், டயஸ்போரா தொடர்ந்து ஒரு விடயத்துக்கு போராடுமாயிருந்தால் நிச்சயம் ஒரு மாற்றம் பெறும். கரைப்பான் கரைச்சால் கல்லும் கரையும் என்னவினம். அவன் கொடுக்க மாட்டான் இவன் விட மாட்டான் என்று நாங்கள் கற்பனையில கதைச்சு கொண்டிருக்க கூடாது. அதை திருப்புறத்துக்குரிய வியூகத்தையும் செயற்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டும்.
அரசியல் ஆய்வுக்களம் உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.